ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam T V நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் நமஸ்காரம். guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த guru peyarchi பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பயிற்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான் ஒவ்வொரு ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரோதி ஆண்டு அப்படின்னு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குதா அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். தமிழ் புத்தாண்டும் குரு பெயர்ச்சியும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. சித்திரை ஒன்று பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம் பிறக்கிறதுங்க. அதை தொடர்ந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த guru peyarchi அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய guru peyarchi ஒன்பது கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பாரு. பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துகிட்டே இருக்கு. என்ன எதிர்பார்ப்புன்னு, நல்ல கிரகம் அல்லவா, சுபகிரகம் அல்லவா, சுப காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். குரு பகவானுடைய பெயர்ச்சி பொன்னான காலமாக பொன்னவன் திகழ்வானா அப்படிங்கிற அமைப்புக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பார்க்கக்கூடிய இடம் விருத்தி, நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்ல, கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இருக்கக்கூடிய பொன்னவன் இருக்கக்கூடிய ஸ்தான பலம் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பார்வை. இந்த பார்வையில ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை மிக சிறப்பான பார்வை என்று சொல்லலாம். சம சப்தமமா பார்க்கக்கூடிய பார்வை ஏழாம் பார்வை. குரு என்ன கொடுப்பாருங்க? குழந்தை பாக்கியம், தொழில், திருமண தடையை விலக்கக்கூடியவர் மற்றும் சுபிக்ஷத்தை தரக்கூடியவர், விசேஷமான நிகழ்ச்சிகளை எல்லாம் தரக்கூடியவர், அள்ளி கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மட்டுமே அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதனையுமே அனுசரித்து போகக்கூடிய ஒரு கிரகத்துல பாக்கியவான் குரு பகவான். இப்ப மேஷத்துல பயணிச்சிட்டு இருக்கார். அவரு ரிஷபம் காலபுருஷனுக்கு இரண்டாம் பாவத்துல வரார். ரிஷபத்துடைய இடம் என்னங்க? சுக்கிரனுடைய இடம். செவ்வாயுடைய இடத்துல இருந்து சுக்கிரனுடைய இடத்துக்கு வரார். அப்ப சுக்கிரனுடைய இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் எந்த இடத்தை பார்வை செய்கிறார்? ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பாக்கியஸ்தானமாக பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு மகரம். ஏன்னா மகரம் ஜென்மசனியிலிருந்து இப்பதான் விடுபட்டு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி கிரக நிலைகளை வைத்து பொதுவாக ஆண்டு பலனை வைத்து ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்புல தான் நம்மளுடைய அந்த ஆண்டு பலன் மிக சிறப்பா இருக்கா, சில சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்குதா, தடையலை கொடுக்குதா அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ணிக்கணும். அதனால எப்பயுமே ஒரு பெயர்ச்சி ஆண்டு பலன் பெயரும் பொழுது நல்ல ஜோதிடரை அணுகி கண்டிப்பாக பலாபலன் பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஜோதிடம் வளர்ந்துகிட்டு இருக்கு. அதனால ஆன்மீகமும் ஜோதிடம் நம்மளுடைய இரு கண்களாக எடுத்து நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் சுக்கிரன் இடம். அது சுக்கிரன் என்னதுங்க அப்படின்னா இது தேவகுரு, அது அசுரகுரு. ஆனாலும் ரெண்டு பேருமே சுபகிரகம் தான். அந்த இடத்துக்கு வரும் பொழுது கோடீஸ்வர யோகமா கண்டிப்பா சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரனோட இடத்துல அசுபகுரு இடத்துல வந்து தேவகுரு சேரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை எல்லாம் பார்க்கணும். கிருத்திகை, மிருகசீரிடம், ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய இடம் ஆஹ் ரிஷபம் தான். ஸோ சந்திரனோட உச்சம் பெற்ற இடத்தில் குரு வந்து உட்காரும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள், மீடியா துறை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வு, கல்வி, திருமணம் மற்றும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்கும் அப்படிங்கிறது இதெல்லாம் பொது பலனாக சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு எடுத்து அதனுடைய பார்வை எங்க குரு பலன் நமக்கு பார்வையாக விழுகிறதோ அதை வச்சுதான் நம்ம முழு பலனையும் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லணும். அப்ப இந்த குரு வந்து கன்னியையும் விருச்சிகத்தையும் மகரத்தையும் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும் பொழுது ஐந்து ஏழு ஒன்பது மிக சிறப்பான பார்வையாக நம்ம எடுத்து அதற்கான பலாபலனை வந்து மற்ற ஒவ்வொரு ராசிகளும் தனித்தனியாக நம்ம பதிவாக கொடுக்க போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல ஒரு பதிவை வந்து எதிர்பார்த்துட்டுருங்க. தனித்தனி வீடியோவாக தருவோம். மேலும் குரு பெயர்ச்சியினால இன்னும் நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டு செவ்வாய் வந்து அரசனாக ஆட்சியாக அமர்கிறார். அப்ப சில விஷயங்கள் அரசு அரசியல் சார்ந்த போராட்டங்கள், மத குருமார்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, சின்ன சின்ன இடர்பாடுகள், அதே போல எல்லைம்பாங்க, நாட்டினுடைய எல்லையில கூட சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். பிரபஞ்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலம் நீர் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக இந்த நிலநடுக்கம் வர்றது, அதே போல ஏன்னா பூமிக்காரகன் அவர் செவ்வாய். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு பலனோட சேர்த்து குரு பெயர்ச்சி பலனையும் நம்ம பார்க்கணும். அதை விட முக்கியமானது என்னன்னா, ஐந்து மாதம் வந்து குரு பகவான் வக்ரகதிக்கு போவார். அதே போல சனி பகவான் வந்து இப்ப கும்பத்துல பயிற்சியா இருக்கிறார். சோ காலபுருஷனுக்கு அது பதினோராம் பாவமாக இருந்தாலும் கும்பத்தில் சொந்த வீட்டுல உட்கார்ந்திருக்கார். தன்னோட வீட்டுல இருக்கும்போது அவர் ஆட்சி நல்ல ஒரு ஒரு அதிகார பல தோரணை இடம் இருக்கக்கூடிய சனி பகவான் சனியுடைய இடத்திலேயே இருக்கிறனால அவருக்கு எந்த கெடுதலும் மற்ற பாவத்துக்கோ மற்ற ராசிக்கோ கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்க கூடாது. அங்கேயும் நிறை குறைகள் உண்டு. நியாய திராசு போட்டு எடை போட்டு பார்த்த பார்க்கக்கூடியவர் சனி பகவான். ஸோ சனி பகவானுடைய நிலைப்பாடும் குரு பெயர்ச்சியுடைய நிலைப்பாடும், ஏங்க ராகு கேதுவை விட்டுட்டீங்களே அப்படிம்பீங்க. ராகு கேது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அசுபகிரக வரிசை வரிசையில அதிகமான அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சில தடைகளையும் நம்ம தருவோம்னு அவங்களே செய்வாங்க. பாவ கிரகங்கள் வரிசையில மீனத்துல ராகு பகவான், கன்னியில கேது பகவான் பயணிச்சிட்டு இருக்கார். காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் பாவமும் காலபுருஷனுக்கு ஆறாம் பாவத்திலையும் ப பயணிக்கக்கூடிய ராகு கேது இந்த நிலைப்பாடுகளை எடுத்து ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம். guru peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பலன்கள் எப்படி இருக்கு, குரு பகவான் நமக்கு என்ன நன்மையை தருவார்? மேசராசி அன்பர்களுக்கு, மேசராசி அப்படின்னாவே உங்களுக்கு முதன்மையான ராசி, முதல் ராசி. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போறார். ஒன்பதுக்கும் பனிரெண்டுக்கும் உடையவர் தனுஷு மற்றும் மீனம் இடத்துக்கு உடைய உங்களுடைய மேசராசி என்ன பலன் தருவார்? எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சுபகிரகம் வந்து இடம் மாறும் பொழுது ஒரு சுபிக்ஷத்தை தருவார் அப்படிம்பாங்க. மேசராசி ஒரு எந்த ஒரு இடத்தையும் உயர்வாக நினைக்கக்கூடியவங்க, அந்தஸ்தா வாழணும்னு நினைப்பாங்க, கௌரவம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா மேஷம் அப்படிங்கிறது செவ்வாய், கோபமும் கொஞ்சம் வருங்க. உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா ரெண்டாம் இடம் தனம், நல்ல ஒரு பண வரவு உண்டு அப்படின்னு முதல்ல தைரியமாக இருக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் குரு வனவாசம்பாங்க. அந்த சில சில தடைகள் தாமதமெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டு விலகக்கூடிய அமைப்பு. தனவரவு வந்துட்டாவே எல்லாமே வந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ பணவரவு தனவரவு சரிங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் ரிஷபத்தில் வந்து உட்காரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புது வரவை தருவாங்க. என்ன வரவு அப்படின்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கல்யாணமாகும். அப்போ கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையையும் கொடுக்கும். அதே போல வெளிநாடு வெளியூர் அப்படிங்கிற சம்பந்தம் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாக்குஸ்தானம் இன்னும் நல்லா வலிமைப்படுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சொல் சொன்னீங்கன்னா அதில் ஒரு எப்படின்னா ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் ஒரு ஆன்மீகம் இருக்கும். ஒரு எந்த ஒரு விஷயமும் இனிமே பொறுமையாக பேசக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா வாக்கில் வந்து குரு உக்கறாருல, அதை நீங்கள் கவனிக்கணும். ஸோ அப்போ ஆன்மீகத்தோடையும் வழிகாட்டக்கூடிய அமைப்புலையும் ஏதாவது சித்தாந்தம் வேதாந்தம் பேசக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல் பெண்களுக்கு ஆடை ஆபரணம், நல்ல நகை நட்டுலாம் வாங்கக்கூடிய ஆசை வருங்க. கண்டிப்பாக வாங்குவீங்க. எவ்வளவுதான் நகை விலை ஏறினாலும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசி கட்டத்துக்கு இருக்கிறனால சின்ன சின்ன தடைகள் வந்து தொழிலில் வரும். நிறைய உழைப்பை போட்டிருப்பீங்க, அதுக்கான சரியான ஊதியம் வர்றதுக்கு தடை தாமதம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா தனம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ஒன்பது பத் பன்னிரெண்டுக்குடைய குரு பகவான் எந்த இடத்தை பார்க்குறார்? ஆறு எட்டு பத்தாம் இடத்தை பார்க்குறார். அதாவது கன்னி, விருச்சிகம் மற்றும் மகரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். உங்களுடைய மேசராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்திருக்கும், அல்லது மருந்து மாத்திரை நிறைய நாள் சாப்பிடக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த நோய் நொடியிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு டைஜஸ்டன் ப்ராப்ளம், வயிறு சார்ந்து கால் சார்ந்து பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனி கொஞ்சம் சரியாகும். அப்போ எந்த ஒரு வியாதியும் கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்த விஷயமா என்னன்னா கடன். கடன் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எங்கேயாச்சும் போய் பணம் வந்து லாக் ஆயிடுச்சுங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அதிர்ஷ்ட வரவு, திடீர் பண வரவு, எதுலையாவது முதலீடு போட்டிருக்கீங்க, அது அதிகமான முதலீடு போட்டிருக்கீங்க, நிறைய நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. தொழிலாளிக்கு கொடுக்கணும், வரவுக்கு லேபர்ஸ்க்கு கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் நீங்கள் தட்டு தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீ வரக்கூடிய காலகட்டங்கள் பொறுமையாக கவனமாக கௌரவத்தோட நீங்கள் செயல்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க. மேசராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன்களில் உங்களுக்கு என்ன பயன்பாடும் விதத்தில் பரிகாரம்னு ஒன்று கண்டிப்பாக செஞ்சுக்குங்க. ஏன்னா ஜென்மத்தை விட்டு போறார் அல்லவா, அதனால் திருப்பட்டூர் அப்படின்னு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்கார். அதில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு நல்ல தனமும் நமக்கு நல்ல மேன்மையான வாழ்க்கையும் தொழில் விருத்தியும் வேணும் அப்படின்னு ஒரு அரை கிலோ மஞ்சள் பொடி வாங்கிட்டு போயிட்டு பெரம்பலூர் போகிற வழியில் இருக்குது திருப்பட்டூர். அது குரு வந்து பிரம்மாவாக இருக்கிறார். அதே போல் பதஞ்சலி முனிவர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாரம்பரிய மிக்க கோயிலுக்கெல்லாம் போனோம்னா ஒரு ஒன் ஹவராவது உக்காந்துட்டு வரணும். ஸோ பொறுமையாக உட்காந்து உங்களுடைய ஜாதகத்தை வச்சு வழிபாடு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு அந்த தியானம் பண்ணக்கூடிய பதஞ்சலி முனிவர்கிட்டையும் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு உங்களுடைய மன கஷ்டங்கள் என்னென்ன உங்களுக்கு நிவர்த்தி ஆகணுமா எல்லாத்தையும் ப்ளஸ்ஸிங்காக பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்கள் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடை எடுத்துக்குங்க. அதே போல் மலையில் இருக்கக்கூடிய சிவனுக்கு போயிட்டு அபிஷேகத்துக்கு ஏதாவது கொடுங்க. பால், பன்னீர், தேன், விபூதி ஏதாவது சிவன் கோயிலுக்கு நீங்கள் ஒரு நாள், எந்த நாள் அப்படின்னா சனி பகவானுடைய தொந்தரவு நீங்கிறதுக்கு நீங்கள் சனிக்கிழமையோ அல்லது திங்கக்கிழமையோ போய் வழிபாடு எடுங்க. இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாகவும் குரோதி ஆண்டு உங்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாகவும் இருக்கும் என்பதை வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திப்போம்.